ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழிக்கு பழி வாங்கின rohit sharma Sunrisers Hyderabad அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா முன்னாடி ரோஹித்துக்கு என்ன பண்ணாரோ அதே வேலையை இப்போ ரோஹித் வந்து திருப்பி கொடுத்துருக்காரு அவருடைய ஸ்டைலில். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்த மும்பை டீமுமே ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏன்னா ஐபிஎல் வரலாற்றிலே இது வரைக்கும் ஆர்சிபி தான் 263 ரன் வந்து அடிச்சிருக்காங்க. அதுதான் வந்து ஹையஸ்ட் டோட்டல் என்டையர் சீசனில். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளாசனு, டிரேவிஸ் ஹெட்டு, மார்க்ராமு, அபிஷேக் சர்மா 4 பேர் முட்டு பிரி பிரின்னு பிரித்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையஸ்ட் டோட்டல் 277 ரன் ஒரு 20 ஓவர் போட்டியில். ஒரு 50 ஓவர் கேமில் 277 அப்படிங்கிறது ஒரு டீசெண்டான ஸ்கோரு. 20 ஓவர் கேமில் இந்த அளவுக்கு வந்து அதுவும் வந்து ஒரு எஸ்ஆர்ஹெச் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட மும்பை கனவுலையும் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. டிரேவிஸ் ஹெட்டு 24 பந்தில் 62 ரன்னு, அபிஷேக் சர்மா 23 பந்தில் 63, மார்க்ராம் 28 பந்தில் 42. இவங்க எல்லாரையும் விட ஒரு படி மேலே போய் கிளாசன் 34 பந்தில் 80 ரன்னு, 4 4 7 6ன்னு பறக்க விட்டுருக்காரு. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கேம் முழுக்க பாண்டியா வந்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாலும் கேம் அவருடைய கண்ட்ரோலில் வந்து இல்லை. அதனால வந்து அவரை வந்து சும்மா பும்ராவை ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணாமல் பும்ராவை கடைசியில் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவர் வந்து பயன்படுத்தினது தான் மேட்சையுமே வந்து மொத்த மேட்சையும் மாற்றிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாண்டியாவுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல. ஸோ ஒரு டைமுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பவுண்டரி லைன் பக்கத்தில் மாறி மாறி ஃபீல்டிங் நின்றுட்டு இருந்தார். அப்போ ரோஹித் வந்து முன்னாடி வந்துட்டார். அப்போ ஒரு டைம் பார்த்தீங்கன்னா rohit sharma முன்னாடி நின்று இவர் வந்து ஃபீல்டு செட்டப் வந்து பண்ணியிருப்பாரு. அதில் வந்து இங்கே இருக்காது நீ வந்து பவுண்டரி லைன் பக்கத்தில் போ, ஃபோர் லைன் பக்கத்தில் போன்னு ரோஹித் சொல்லியிருப்பாரு. பாண்டியா வந்து எங்கே அங்கே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேப்டன் அப்படிங்கிறதையும் மறந்து அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரில, அந்த அளவுக்கு எஸ்ஆர்ஹெச் அடி பின்னி எடுத்துட்டாங்க. அப்போ வந்து அவர் பாட்டுக்கு அங்கே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு பவுண்டரி லைன் பக்கத்தில் பாண்டியா வந்து போயிருப்பார். ஸோ இதே தான் வந்து ரோஹித்தை பண்ணி பாண்டியா அசிங்கப்படுத்தினாரு. இப்போ அதே மாதிரி ஒரு ரிவெஞ்ச் வந்து rohit sharma வந்து எடுத்திருப்பாரு. நன்றி.